வாட்ஸ்அப் மக்களை இருங்க வாயில் தீனி இருக்கு சாப்பிட்டுக்கிறேன் எப்போ பார்த்தாலும் சோறு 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 மக்களே வெல்கம் டு மோனுவேல்டு இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு காது குத்துக்கு வந்தேன் தம்பிக்கு வந்து காது குத்துனாங்க சித்தி வீட்டில் சரி கிட விட்டேன்னு சொன்னாங்களா சரி அதே ஒரு வீடியோவை போட்டலாம் கண்டென்ட்டு நமக்கு என்ன கண்டென்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம் ஏன் வேஸ்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு வந்துவிட்டேன் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் இதில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா கிடா வெட்டி சமையல் செய்கிறதும் அப்புறம் வந்து அந்த காது குத்து ஃபங்க்ஷன் அதை தான் பார்க்க போகிறீங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா அண்ணா இது எத்தனை கிலோ வரும் இந்த ஆடு பாஞ்சு கிலோ பாஞ்சு கிலோ வருங்களா அது ஒரு ஒம்பது வருங்களா மொத்தம் மூணு கிடா வாங்கண்ணா அது வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பதிமூணுங்களா கறி குட்டி கறி நல்லா இருக்குமாங்கண்ணா இல்ல பெரிய கடை அது மாதிரி நல்லா இருக்கும் எது நல்லா இருக்கும் குட்டி கறி மலை வளம் கிடக்கும் மழை வளம்னு இருக்குமா இதெல்லாம் தரமான கறி இதெல்லாம் தரமான கறிங்களா ம் அப்படியே அந்த பீஸை காட்டுங்கண்ணே இதுதான் பிச்சி

பாய் இவ்வளோ டைட்டாக இருக்கு இதை இதே மாங்கண்ணா ஈரல் மண் ஈரல் நுரை ஈரலுக்கு இடையில இது இருக்கும் இதயம் ஆமாம் அப்பா சூப்பர்ண்ணா என்ன கேட் வந்துட்டதடா ஆமா வந்து காரியில போனும் இது ஆல்ரெடி ஒரு ஒரு ஆடு வெட்டியாச்சு bro ஆ சரிங்க உங்க பேர் bro முத்துkumar முத்துkumar உங்க பேர் bro ஹரிபாஸ்கர் இதெல்லாம் ஈக்க வெட்டி வெட்டிங்க ஈக்க மக்கல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேங்க இவ்வளோ கறி ஒரே இடத்துல எவ்வளோ இருக்குது பாருங்கள் எல்லா பகுதியுமே இருக்குது ஈரல் இது நுரையீரல் ஹாட்டு எல்லாமே இருக்குதுங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போக போகிறோம் ஒரு வாக்கால் கடந்து போக போகிறோங்க அது வந்து உங்களுக்கு ஒரே குவாலிட்டியாக இருக்கும் அது வந்து பழைய கம்பி போட வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு போகிற இருக்கு ஃபேண்ட்டு நளஞ்சிரும் இல்லை இதாங்க தம்பி இவங்களுக்கு தான் காது குத்து போகிறோம்

மக்கள் காது குத்தியாச்சுங்க அடுத்து ரெண்டு பாஸ் எடுத்துட்டு வந்துட்டேன் அடுத்து வந்து சமையல் பண்றதையும் வீடியோ அப்படியே போட்டுறேன் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஓகேவா பாருங்க பிளேஸ்ல எப்படி இருக்குன்னு டேய் வணக்கடாம அப்படி எங்கடா போற கடல் கடந்து போகிறாண்டா இதில் தாங்க நம்மளும் போக போகிற இப்போ பேண்ட்டை சுருட்டிக்கலாம் இது பார்த்தீங்கன்னா இது திருச்சி மாவட்டம் அம்மா சீப்பிலா சொல்லிட்டு ஒரு ஊர் இங்கே தான் இப்போ வந்து இந்த கடை வீட்டு நடக்குது இங்கே தான் நம்ம வந்து இப்போ வீடியோ எடுக்க போகிறோம் இந்த சைட் பாருங்கள் இது ஃபுல்லாமே மல்லிகை மல்லிகை செடிங்க மல்லிகைப்பூ இருக்குல்ல அதோடய தோட்டம் அது ஃபுல்லாமே வந்துருச்சுங்களா இப்போ இதில் என்னென்னங்காய் போட்டிருக்கீங்க வெங்காயம் ஆ தலை இஞ்சி பூண்டு தக்காளி அவ்வளோதான் போட்டாங்க இது வந்து இப்போ குழம்புக்குங்களா குழம்புக்குங்களா வருவலா சரி சரி ஆ மக்கள் இங்கே தெரியுதுங்களா மட்டன் வெட்டி வச்சுருக்காங்க பாருங்க இங்கே அங்கே வாங்க குழம்புக்குங்களா சரி சரிங்கக்கா அடுத்து மஞ்சள் தூளுங்க ம் இது கறி மசாலா உப்புங்களா молока தூப்ங்களா வந்து ஃபர்ஸ்ட் மசாலா கொஞ்சம் இத ஆவணுமா

பட் சரி சரிங்கம்மா வெங்காயம் சின்ன வெங்காயமா? சின்ன வெங்காயத்தை வணக்கி சரி அரைச்சிடணுங்களா சரி சரி அது இல்லாமல் பெரிய வெங்காயமும் போடணுமா பெரிய வெங்காயமும் போடணும் அப்புறமே அரைச்சி வச்சது போடணுங்களா கொதினா தலைங்களா அம்மா பொதின மாதம் வேற லோன் அடிக்கிறீங்க அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். அது தனி தனி அரைச்சுச்சிங்களா? அரைச்சு. எல்லாம் சரி சரி. அதிகமாக போச்சுனாலும் கச்சாப்ல போயிடும் ம். இது பூண்டுங்களா? ம். ம். நான் எல்ல எடுத்துறேன். அடுத்து கறிவேப்பிலை. அடுத்து தக்காளி அடுத்து கறி கொடுறாங்க இது எத்தனை கிலோ கறி இருக்குங்க இருபது கிலோ வருமா ம் மொத்தம் மூணு ஆடு ம் முப்பது கிலோ வருமா உண்டாவே ஆடுது உருண்டு வரதுன்னு வணக்கணுங்களா இது கறி மசாலா தோணுங்களா இது மட்டன் மசாலாங்களா சரி கிள உள்ளதா இருக்குது அங்க இவ்வளோ கறி இல்ல கொஞ்சமாக சமைக்கிறப்ப சின்னதா வச்சு கிண்டிக்குவோம் இது இவ்வளவு கறி இருக்குனால கொஞ்சம் கிளறதுக்கு கொஞ்சம் தான் இருக்கும் மக்கள் இது வந்துட்டு இருக்குங்க அது மொழி சொந்தக்காரங்க எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர் வந்துட்டாங்க இன்னும் அந்த பக்கம் பாதி பேர் இருக்காங்க இது ரெடி ஆயிட்டு இருக்கு அடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன்

சீக்கிரம் குழம்பு கரெக்டா இருக்குமாங்க போதுமா இன்னும் தண்ணி ஊத்துணுமா வெங்காயம் தேங்காயம் ஊத்துணுமா ஓகே சரிங்க்கா ஓ இது வந்து இப்போ கறி வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றிருக்காங்க வெங்காயமா சின்ன வெங்காயம் வணக்கி அரைச்சது ஆமாம் அழுகலை அழுவின்னு பார்த்தேன் அழுதினா வியூஸ் நிறைய போயிருக்கு இப்போதாங்க குழம்பி வைக்க போகிறாங்க இது வந்து கறி வேகிறதுக்காக ஊற்றி வச்சிருந்தாங்களாமா இப்போ போட்டாங்களே அது வந்து சின்ன வெங்காயம் வந்து தாளித்து அதில் வந்து மல்லிகை தூள் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்காங்க தேங்காய்களா இது தாளிச்சு இது பண்ணதா இல்லை அப்படியே அரைச்சதா அப்படியே அரைச்சது முந்திரி கசகசவும் போட்டு அரைச்சிருக்கீங்களா சரி

யாரவ செல் போன மூஞ்சிக்கு நேரம் காத்தி காத்தி எல்லாமே பண்றாங்க உன் காதுகுத்துக்கு உனக்கே நீயே வீட்டு இருக்கிறியா நீரல் வந்து நீரல் தெரியுதா இது இன்னும் தண்ணி ஓடினுமாங்க்கா கிரேவி மாதிரி இருக்கணும் அதுக்காக இதில் இருக்க தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா அந்த குழம்புல ஊற்றிட்டுருக்காங்க எவ்வளோ தண்ணி இருந்துச்சு அதில் எடுத்து அதில் குழம்புல ஊற்றி வச்சுங்க இதில் என்னென்னங்காய் இருக்குது சின்ன வெங்காயம் தூளுங்க ம் சரி சரி இது நம்ம கடைசிய கூட போட்டுக்கலாமாக்கா எண்ணெயில வதக்கணும்னு தேவையில்லை உம்

டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா இப்ரு இருக்குනේ انا கொஞ்சம் சூடாக இருக்கு ஆறட்டும் தயார் வந்துச்சு அந்த புள்ள வரணும் நான் தான் குடிக்க மாட்டேன் அது இறக்கியாச்சு அஞ்சு <laughs> போட்டு <laughs> <laughs>

இந்த பாருங்க எலும்பு வந்திருக்கு எனக்கு ஒரே ஊரியில வந்திருச்சே ஒரே ஊரியில வந்திருச்சா சரி எலும்பு பார்லே அடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம் தண்ணி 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 நம்ம அப்படியே டேஸ்ட் பண்ணியாச்சு சேம் டேஸ்ட்டு தான் சூப்பராக இருக்குது நல்லா இருக்கடா சரியில் பறப்பு எப்படி இருக்கு நல்லா இருக்குல்ல சூப்பராக இருக்குங்க இன்னும் சிக்கன் நம்ம டேஸ்ட் பண்ணல சிக்கனும் டேஸ்ட் பண்ணிடலாமா அப்படியே சிக்கன் சாப்பிட்டீங்கடா நானும் சாப்பிடவே இல்லையா சிக்கன் நல்லா இருக்கியா நீ சாப்பிட்டியா இல்லையா

ல் சாப்படியா <laughs> <lady> <laughs> <theorethmans>

உப்பு காரெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு கண்ணு இது குடிச்சுக்கோ உம் தண்ணி வேணாம் எனக்கு மக்கள் அவ்வளோதாங்க சாப்பிட்டு முடிச்சாச்சு ஊருக்கு கிளம்பியாச்சு வீடியோ பார்த்துருப்பீங்க பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கல பில்லு அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கங்க ஏன்னா நம்ம வீடியோ போட்டால் அப்போ தான் உங்களுக்கு காட்டும் வீடியோ நல்லா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஓகே மக்களே இங்கே பாருங்க பின்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா மாயனூர் இது இது உங்களுக்கு காட்டலான்ட்டு இருந்தேன் இருங்க பேக் கேமராவில் காட்டுட்டா சரி வந்தது வந்துட்டோம் இது ஒரு கண்டன்ட்டாக வீடியோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருந்தேன் ஆனால் முடியாமல் போச்சுங்க மொபைலில் வந்து சார்ஜ் இருக்குது இன்னும் ஒரு பத்து தான் இருக்குது இதுவே இப்போ சுவிட்ச் ஆஃப் ஆகிற கண்டிஷன் இருக்கு சரி இதையும் ஒரு கண்டன்டாக போட்டலாம் மாயனூர் இது தண்ணியெல்லாம் காவேரி ஆறு இருக்குல்ல அது தாங்க சரி இது ஒரு வீடியோ எடுத்து போட்டலான்னு பார்த்தேன் ஆனால் முடியாது இன்னொரு டைம் இதுக்காக மறுபடியும் வந்ததே எடுக்கணும் பயங்கரமாக இருக்குங்க இங்கே தான் வந்து காவேரி தண்ணி வந்து தேக்கி வைக்கிறாங்க தேக்கி வச்சுட்டு அப்புறம் இந்த விவசாயத்துக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே எடுத்து விடுறாங்க ஓகே மக்களே இது பார்த்தீங்கன்னா மாயனூர் வந்து அந்த சைடு வந்து கரூர் மாவட்டம் இதுக்கு இப்போ இந்த பாலம் இருக்குல்ல அந்த சைடு வந்து கரூர் மாவட்டம் இந்த சைடு வந்து இப்போ நம்ம கிடா வீட்டுக்கு வந்தோம்ல இது வந்து சீப்பலா வாய்ப்பு தூர்னு சொல்லுவாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டங்க இது பார்த்தீங்கன்னா பெரிய நீர்த்தேக்க பகுதின்னு நினைக்கிறேன் அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க தெரியுதா தண்ணி போயிட்டு இருக்கா இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோ இப்போ அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ இல்லை ஒரு நாள் இதுக்காக வரணுங்க வந்துட்டு அப்போ போடுறேன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பயங்கரமா தண்ணி வாருங்க பயங்கரமா போயிட்டு இருக்கு ஆனா செம்மையா இருக்குங்க அங்க குளிச்சா புளிச்சா ஆனா கொஞ்சம் சேஃபா குளிக்கணும் ஆனா சூப்பரா இருக்கும் குடுத்து கொடுத்து நீங்க